செங்கல்பட்டு மாவட்டம் நன்மங்கலம் முதல்நிலை ஊராட்சியில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கிராம சபை கூட்டத்தில் பெண்கள், ஆண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு நன்மங்கலம் ஊராட்சியில் உள்ள பிரச்சனைகளை கூறி வந்தனர். பெண் ஒருவர் வடிகால் வசதி இல்லை, அதனை ஏற்படுத்தி தர வேண்டும், எங்கள் பிரச்சனைகள் குறித்து ஊர் தலைவரோ வார்டு உறுப்பினரோ வந்து கூட எட்டி பார்க்கவில்லை, ஓட்டு மட்டும் கேட்க வந்தார்கள் என அமைச்சரிடம் கேட்டார். அதற்கு அமைச்சர், நீ ஓட்டெல்லாம் போட வேண்டாம், பொட்டியில் வைத்து பூட்டு போட்டுக் கொள்ளுங்கள் என பதிலளித்தது சர்ச்சையாகியுள்ளது.
இந்திரா நகர்ல தண்ணி வந்து யார் தலைவர் அவங்க வந்து யாரும் கிளீனே பண்ணல. ஃபுல்லா தண்ணி, வீடு ஃபுல்லா தண்ணி எங்களுக்கு. ஒரு யார் திருமணம் தான் ஒரு வார்டு நம்பர், அவர் உள்ள வந்து எட்டி கூட பார்க்கலாம். நான் கூப்பிட்ட கூட வரமாட்டேன், ஃபோன் பண்ணா அவர் எடுக்க மாட்டேன்றாரு.
வார்டு நம்பர்லாம் எட்டி பார்க்கலாம். ஒன்றரை வார்டு தெருக்கு தான் ஒரு வார்டு அங்கே தான் இருப்பாங்க.
என்ன எட்டியே பார்க்கறது கிடையாது. என்ன இவரும் தலைவர் வரதே இல்லை.
வேலை நடக்குதா இல்லையா? அது மாதிரி பர்சனலாக குறை சொல்றது.
ஓட்டு மட்டும் வந்து கரெக்டாக வாங்கிக்கிறாங்க. ஆனா
அதெல்லாம் நீ கரெக்டாக ஓட்டு கிட்ட போடாத.
ஆமா, இந்த வாரம் போட மாட்டேன்.
ஓட்டை பொட்டியில போட்டு பூட்டி வச்சிருக்கேன், யாருக்கும் போடாத.
ஆமா.
நல்லது.
சார் வணக்கம் சார்.
வாக்களிப்பது ஒவ்வொருவரின் ஜனநாயக கடமை, அதனை தடுக்க யாருக்கும் அதிகாரம் இல்லாத போது அமைச்சர் ஒருவர் பொறுப்பில்லாமல் பெண் ஒருவரிடம் ஓட்டு போட வேண்டாம் என கூறுவது கேள்வி கேட்போரை மிரட்டுவது போல் உள்ளது என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
இந்திரா நகர்ல தண்ணி வந்து யார் தலைவர் அவங்க வந்து யாரும் கிளீனே பண்ணல. ஃபுல்லா தண்ணி, வீடு ஃபுல்லா தண்ணி எங்களுக்கு. ஒரு யார் திருமணம் தான் ஒரு வார்டு நம்பர், அவர் உள்ள வந்து எட்டி கூட பார்க்கலாம். நான் கூப்பிட்ட கூட வரமாட்டேன், ஃபோன் பண்ணா அவர் எடுக்க மாட்டேன்றாரு.
வார்டு நம்பர்லாம் எட்டி பார்க்கலாம். ஒன்றரை வார்டு தெருக்கு தான் ஒரு வார்டு அங்கே தான் இருப்பாங்க.
என்ன எட்டியே பார்க்கறது கிடையாது. என்ன இவரும் தலைவர் வரதே இல்லை.
வேலை நடக்குதா இல்லையா? அது மாதிரி பர்சனலாக குறை சொல்றது.
ஓட்டு மட்டும் வந்து கரெக்டாக வாங்கிக்கிறாங்க. ஆனா
அதெல்லாம் நீ கரெக்டாக ஓட்டு கிட்ட போடாத.
ஆமா, இந்த வாரம் போட மாட்டேன்.
ஓட்டை பொட்டியில போட்டு பூட்டி வச்சிருக்கேன், யாருக்கும் போடாத.
ஆமா.
நல்லது.
சார் வணக்கம் சார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.